Hello friends, doctor Jithendra இதனுடைய பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இன்றைக்கு வீடியோவில் வந்து ஒரு ஸ்பெஷலான தலைப்பை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kalaai அப்படின்ற ஒரு விஷயம். இந்த Kalaai அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சென்னையில் ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம், தமிழ்நாட்டிலையும் இப்போ ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம்தான். இது சென்னைக்கும் தமிழகத்துக்குமே உண்டான ஒரு விஷயமா, இது இந்தியா ஃபுல்லாக இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா ஃபுல்லாகவே வந்து மக்கள் வந்து முயற்சி செய்கிறவனா முயற்சி செய்யாதவன் வந்து இகழ்த்தி பேசுகிறது அப்படின்றது நடக்கிறது சகஜம்தான். ஆனால் அதனுடைய வால்யூம் இருக்கு இல்லைங்களா, எத்தனை பேர் செய்கிறாங்க, அதுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா. அதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சென்ற மாநிலங்களில், நான் ஒரு 12 மாநிலம் போயிருப்பேன் இந்தியாவில். அந்த 12 மாநிலங்களில் நம்பர் 1 இடத்த வகிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். இதில் நான் தமிழ்நாடை பற்றி தப்பாக பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த வீடியோ நான் செய்யலை. நான் இது எதுக்காக செய்கிறேன் அப்படின்னா, தமிழனுடைய முன்னேற்றத்தை தடுக்கிற ரொம்ப முக்கியமான காரணியாக இது அமைஞ்சிருது அப்படின்ற ஒரு பயத்தினால தான் வந்து நான் இதை பேசுகிறேன். இதை நான் பேசும்பொழுது கூட ஒரு 18 வயசு மேலே இருக்க ஒரு பையன் இல்லாட்ட பொண்ணு அவங்கள வந்து கலாய்ச்சிக்கிறாங்க முயற்சி எடுக்கும்போது அப்படின்னா வந்து அது அவ்வளோ பெரிய பிரச்சனையான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4-5 வயசுலேருந்தே ஆரம்பித்து, குழந்தைகள்லேருந்தே ஆரம்பித்து, சின்ன வயசுலேருந்தே சுற்றி இருக்கவங்க எல்லாருமே, அதாவது வேலை செய்யாதவங்க வேலை செய்கிறவனை இகழ்த்தி பேசுகிறதே வந்து ஒரு கலாச்சாரமாக நம்ம நாட்டில் மாறிட்டு இருக்கு அப்படின்றது கொஞ்சம் பிரச்சனையான விஷயம் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ கேலி கிண்டல் செய்வது அப்படின்றது வந்து போடுற ட்ரெஸ்ஸை பார்த்து கிண்டல் பண்ணுறோம், இல்லாட்டா நடை உடை பாவனை அப்படின்னு சொல்லப்படுற இந்த 3 விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க செய்கிற ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணுறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு அது லைட் ஹார்ட்டடாக இருக்க வரைக்கும், அதாவது வந்து அவங்களோட மனசை உள்ளோர போய் ஹர்ட் பண்ணுற விதத்தில் இல்லாத வரைக்கும் ஓகே தான். ஆனால் வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல் காம்படிஷன்லேருந்து ஆரம்பித்து காலேஜ் காம்படிஷன்லேருந்து ஆரம்பித்து யார் ஒருத்தர் முயற்சி செய்கிறாங்களோ அவங்கள முயற்சி செய்யாதவங்க எல்லாரும் சேர்ந்து இகழ்த்துறதே வந்து ஒரு ரொம்ப ஒரு பாப்புலரான ட்ரெண்டாக மாறிட்டு இருக்கு தமிழகத்தில். அது கொஞ்சம் ஒரியிங் ஃபேக்டர் அப்படின்றது என்னுடைய கருத்து. இதில் எது ரொம்ப முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாய்க்கிறவங்களும் இல்லை, அந்த கலாய்க்கப்படுறவங்களும் இல்லை, ஆனால் அவங்களை சுற்றி இருக்கோம் பார்த்தீங்களா, அவங்க தான். ஏன்னா ஒருத்தர் முயற்சி எடுக்கும்பொழுது அந்த முயற்சியை அவன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே கூட வந்து அவனை வந்து உன்னாலலாம் இது முடியுமா அப்படின்னு கேலி கிண்டல் செய்ய ஆரம்பிக்கிறதுலேருந்து வந்து உன் மூஞ்சிக்கு இதெல்லாம் தேவையா, நீ வந்த இடத்துலேருந்து இதெல்லாம் செய்யறதெல்லாம் தேவைதானா அப்படின்ற மாதிரி மேலே இருக்கவன் அடிக்கிறது வேற விஷயம், கூட இருக்க நம்மளே அடிக்கிறது அப்படின்றது வந்து வேற விஷயம் இல்லைங்களா. அதில் நம்ம நேரடியாக ஈடுபடாமல் இருந்தால் கூட நம்ம சுற்றி இருக்கிற நம்ம அதை பார்த்து சிரிக்கும் பொழுதும் அதை என்கரேஜ் பண்ணும்போதும் நம்ம என்ன ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிறத விட வேலை செய்யறது கிண்டல் பண்ணுறது ஈஸியான விஷயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கிரியேட் பண்ணுறோம். இது அங்கேயே முடிஞ்சிட போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கேயே முடியாதது தான் பிரச்சனையான விஷயம். வளர வளர நம்ம என்ன ஆகிடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம செயல் வீரர்களாக இல்லாமல் கிண்டல் செய்கிற வீரர்களாக மாறிடுறோம். செயல்னு சொல்லும்போது என்ன செயலை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு உங்களுக்கு யோசனை வந்திருக்கலாம். ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தையா இருக்கலாம். அந்த குழந்தை வந்து முதல் முறையாக பாடணும் அப்படின்னு ஆசைப்படலாம். அப்படி பாடணும்னு முயற்சி பண்ணும்பொழுது தவறாக அந்த குழந்தை பாடிடுச்சு அப்படின்றதுக்கு அப்புறமா அந்த குழந்தைய நம்ம திட்டுறதோ இல்லாட்டா வந்து கலாய்க்கிறதோ இல்லாட்டா கைடன்ஸ் கொடுக்குறதோ வேறு விஷயம்.
முயற்சி செய்கிறதே தப்பாக பேசுவோம் தெரியுங்களா, அதுதான் தப்பான விஷயம். அதோட ரொம்ப பெரிய பிரச்சனையான விஷயம், அதை சுற்றி இருக்கவங்களாம் அதை சப்போர்ட் பண்ணி சிரிக்கும் பொழுது அது இன்னும் ரொம்ப முக்கியமான பிரச்சனையான ஒரு விஷயம். இது பாட்டு பாடுறதுல மட்டும் இல்லை, விளையாடுறதுல இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ்லையாக இருக்கலாம், இல்லை பப்ளிக் ஸ்பீக்கிங் போன்ற விஷயங்கள்ல இருக்கலாம். மேடை பேச்சுன்னு வரும்பொழுது வந்து ஏறி பேசணும்னு நினைக்கும் பொழுது அந்த குழந்தைய நம்ம கிண்டல் செய்கிறதுனால, கிண்டல் செய்வதோடு வந்து அதை பார்த்து சிரிக்கிறதுனால அந்த குழந்தை கஷ்டப்படுறதுனால அந்த குழந்தை இதுக்கப்புறம் முயற்சியை எடுக்க வேணாம் அப்படின்றது யோசிக்கலாம். இது எல்லாமே தாண்டி நிறைய குழந்தைங்க ஜெயிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க அவங்களுக்குலாம் மனோதிடம் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் எத்தனை பேருக்கு அந்த அளவுக்கு மனோதிடம் இருக்குது? அப்போ இந்த மாதிரி கிண்டல் செய்கிற குழந்தைங்களாம் நம்ம திட்டணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா திட்டவே வேண்டாங்க. என்கரேஜ் பண்ணாமல் இருந்தால் போதுமானது. ஏன்னா பொறுத்த வரைக்கும் தப்பை தண்டிக்க வேணாம், நல்லதை சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதுமானது. தப்பை தண்டிக்க வேணாம், ஆனால் தப்பை சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா போதுமானது. இதை நம்ம ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்ய ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் யாராவது ஒருத்தர் மற்றவங்களுடைய எஃபர்ட்டை கிண்டல் செய்யும் பொழுது நம்ம சிரிக்காமல் இருக்கலாம், அதுவே போதுமானது. ஏன்டா இப்படிலாம் பேசுகிறேன்னு கேட்க தேவையில்லை, நம்ம சிரிக்காமல் இருந்தாலே அது போதுமானது. இன்றைக்கி நிறைய ஸ்கூல் காலேஜில் இருக்க ஒரு பரவலான கருத்தை நான் உங்ககிட்ட பதிவு செய்கிறேன். இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்றதும் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். அது தமிழ்நாட்டில் மட்டும் அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட் இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பையனை நீங்கள் பங்கேற்றுக்க ஏண்டா வா ஏண்டா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா அந்த பையன் இன்றைக்கி மோஸ்ட்டாக என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டேஜ் அது இல்லை இதுதான், அவன் மேலே இருக்கும்போது இந்த இடத்துல வச்சு கலாய்ப்போம் பார்த்தீங்களா, அதுதான் இந்த இடத்துல கெத்து அப்படின்னுவான். இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது அந்த ஒரு பையனுடைய சிந்தனை கிடையாது, அந்த ஒரு சிங்கிள் நபருடைய சிந்தனை கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக ஆஸ் அ சொசைட்டி நம்ம இதை பற்றி எப்படி யோசிக்கிறோம் அப்படின்றதோடைய ஒரு சிம்பிள். அப்போ தான் இது பிரச்சனைக்குரியதாகுது. ஸோ கடைசியாக நான் இந்த வீடியோவில் சொல்ல வர்றது, முயற்சியை ஊக்குவிப்போம், முயற்சி செய்பவனை இகழ்த்தாமல் இருப்போம். முயற்சி செய்வது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நம்ம தமிழகம் முன்னேறும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நீங்கள் எல்லாருமே மிடில் பாத் சீரீஸை அதிகமாக கேட்டிருந்தீங்க, உங்கள் எல்லார் கமெண்ட்ஸும் பார்த்தேன் நான். கூடிய விரைவில் அதை பற்றின ஃபுல் சீரியஸாக நான் லான்ச் பண்ணுறேன். இந்த மாதிரி என்னோட பர்சனல் கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video and have a great time.